Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மே எயிட்டீன். இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டோட ரேட் பார்த்தலாம் வாங்க. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பசங்க கிளிக் பண்ணிக்கோங்க.